நீங்க விடுங்க விடுங்க விடுங்க. மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. முதலாவதாக கலக்கமங்கல மேல்வாடி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் லீலாவதி கார்போட்டம். இரண்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu தேர்வு நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. நான்காவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடா. கவனா கவனா அருணே, ஏ அருணே கவனமா.
ஐந்தாவதாக பிராமணவயல் சிவானி. ஆறாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்சி SPM மலை மாரியம்மன். ஏழாவதாக முப்பாலை ராக்காச்சி அம்மன் ராக்கப்பன் பிள்ளை. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 14 வண்டிகள். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. தற்பொழுது நான்காவதாக பிராமணவயல் சிவானி. ஐந்தாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஆறாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நெல்லரிசிய SPM மலை மாரியம்மன். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில 14 வண்டிகள் வருது. பார்வையாளர்கள் கவனம். ஏழாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. நான்காவதாக பிராமணவயல் சிவானி. ஐந்தாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசிய SPM மலை மாரியம்மன். முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மார். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servar நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy. ஓட்டுநர்.
இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் கார்லேசப்பூர். மூன்றாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
அந்த கஜமாடி பக்கத்து அங்கே உப்பளம் உப்பளம்.
நினைவாக
நீ பிடிச்ச என்ன
முதமாடு கலக்கமங்கலம் மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான் வயல் லீலாவதி ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் ஓட்டி வருகின்ற சாரதி மணக்காவலசை அருண். மூன்றாவதாக பிராமணவயல் சிவானி ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஆறாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் கார் லேசா போட்டோம். கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் செண்பக சாத்தார் ஓட்டி வருகின்ற சாரதி மணி. தற்பொழுது ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். எட்டாவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஒன்பதாவதாக மேற்பனைக்காடு இடும்ப நெல்லசியே SPM மலை மாரியம்மன்.
விடு, ரெண்டே விட.
முதமாடு கலக்கமங்கலம் வருதுடா மாப்பிள்ள சைடுல போ, ஏதான் பாக்குறேன் வருது. முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். நான்காவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீச்சார். தற்பொழுது ஐந்தாவதாக செல்வ நேந்தல் ANR Sundararajan சேர்வைகாரர் நினைவாக திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். ஆறாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் KP Manimuthu தேர்வு நினைவாக PM Periyasamy. ஏழாவதாக பிராமணவயல் சிவானி.
எழுக கட்டுமாவடி போய் திரும்பணும். பள்ளிவாசல் அந்த பள்ளிக்கூடம் போட்டு கார்லேசா. முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் விக்ராந்த். மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார். ஓட்டி வருகின்ற சாரதி மணி பச்சக்கிளி குணா நேச போட்டுக்காரு. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் பச்சத்துண்டு பாலா. ஐந்தாவதாக செல்வநேந்தல் ஏ.என். சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக திணையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர். ஓட்டி வருகின்ற சாரதி மதி சரவணன். ஆறாவதாக திருவாப்பாடி. ஏழாவதாக சொக்கநாதபுரம் குண்டாமரைக்காடு. எட்டாவதாக பிராமணவயல் சிவானி. காந்தி நகர் ரோட்ல திருப்பணுமா நம்ம வண்டி. முதமாடு கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. பச்சை கிளியா பச்சை துண்டா. மீண்டும் மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீ ஸ்டால். நான்காவதாக பூக்கொள்ளை. ஐந்தாவதாக செல்வ நேந்தல் திணையாகுடி. ஆறாவதாக திருவாப்பாடி.
போயிரு, நிக்க வேணாம்.
முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. இரண்டாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். மூன்றாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் கடையாத்துப்பட்டி முருகனம்பலம். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மீன் கடை கவனம் சாரதிகள், மீன் வாங்குறவங்க குறுக்க வந்துடாதீங்க யாரும்.
வேகத்தட வளைவு, கவனம் கவனம் கவனம்.
ஆ போயிரு போயிரு போயிரு. கிட்ட தான் கொடி, கொடி பக்கத்தில் போயிரு. ஆ
முதமாடு கலக்கமங்கலம் தட்டான் வயல், இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக கொல்லன் வயல்.
நிப்பா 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 நிப்பா.
போகட்டும் காரு. காந்தி நகர் ரோடாம்ல இல்லைன்னா petrol bunk, petrol bunk, petrol bunk.
போயிரு போயிரு போயிரு.
காளையான்னு பார்ப்போம். போட்டு ரெண்டு பேரும். முதலாவதாக கலக்கமங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. பங்குல பிரிச்சுங்களா? பங்கு எதுதான் போதும். டாட்டா கொண்டு போயிட்டு வரங்க.
ஏய் ஏய்
ஓரமா கொடியாட்டம் நடுரோட்ல வந்து ஆடிட்டு இருக்காப்ல.
ஆ
கொடி நடுரோட்ல வச்சு ஆடுறாங்க. அங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதியா.
யார் அவங்க? ரெண்டு பேரும் பைக்கில் வராங்க. இங்கே வரு, எங்கே வந்து நிற்கிறாங்க இவர் பைக்கில் வந்து. சுத்திரு சுத்திரு சுத்திரு. போயிரு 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 போயிரு. மாடு ம் வந்துட்டு
மாடு வந்துருச்சு. லேசா உருட்டுங்க. முதல் கொடி எடுத்து முதலாவதாக கலக்கமங்கல மேல்பாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு.
இரண்டாவதாக கோட்டுக்காரு கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மரக்காவலத்தை அருணா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, கொள்ளவய மணியா, எங்க பாப்போம். அடுத்த பந்தயம் நாளை காலையில ஏம்பல்ல இருக்கு. முதமாடு கிழக்கு மங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி அவர்களுடைய மாடு. நாளைக்கு காலையில எல்லாரும் ஏம்பலுக்கு பந்தயம் பார்க்க வந்திருக்க. பரிசு 50,000, வெள்ளி தார்கம்பு, வெள்ளி கோப்பை. முதமாடு கிழக்கு மங்கலம் மேல்வாதி காத்தையா கோனார் நினைவாக தட்டான்வயல் நீலாவதி. இரண்டாவதாக தற்பொழுது கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார். மூன்றாவதாக கொல்லிமலையில் கருப்பையா.
காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
எங்கே போனோம்?
தற்பொழுது இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம்.
அதுங்க அதுங்க கலக்க போனோம்.
மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார்.
பள்ளத்துல இறங்கி போச்சுல, பள்ளத்துல இறங்கி போடுச்சா மீன் மார்க்கெட்.
அப்பா என்ன வேணும்? என்ன என்னென்ன வேணும்? முதலாவதாக பூக்கொள்ளை தலையில கட்டிக்கிறாரு சித்தையா, ஒட்டுன்னு கேட்க. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக நீலகண்ட பிள்ளையார் வாசுநாடார். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
விடு விடு விடு, போட்டு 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 ஆடு போட்டு போட்டு போட்டு
ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் பச்சத்துண்டு பாலா.
பின்னாடி பின்னாடி போட்டியில் வரும். பின்னாடி இருக்கு.
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் துணை முருகன் அம்பலம் கொல்லன்மயல் கருப்பையா டீ ஸ்டார்.
விட்டு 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 போட்டு போட்டு விடு. ஆடு போ.
கடத்தெருவுல முதமாட்டை விட்டுருங்க.
ம் போட்டு.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் பச்சத்துண்டு பாலா.
3ஆம் தேதி 3ஆம் தேதி.
இரண்டாவதாக சாத்தார் துணை முருகன் அம்பலம்.
ஆ குளத்தூர். சரி, வட கிளம்பு கிளம்பு.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். ஓட்டி வருகின்ற சாரதி அருண் சுந்தரா.
போ போ போ, ஓட்டு ஓட்டு போ, ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நான்காவதாக திருவாப்பாடி. முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மான்.
போயிடுச்சு அது.
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார் முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் அவர்களுடைய மான்.
போ, அங்கே போ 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 போ. யார் அடிக்கிற போயிருக்கேன்?
மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார் அவர்களுடைய மான்.
எடுக்கவே இல்லை. சரி விட பார்த்துக்கோ. போ, எடுக்கலையா? அங்கே நிறுத்தது தான்.
நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மான்.
சரி, இதுலேயே போ, இதுலேயே போ, அது போகட்டும்.
மதமாடு பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம். காரு காரு கவனம், காரு கவனம்.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு.
மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் சுண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போ கார்போ கலக்கமங்கலம் விஜய் பள்ளத்தி வயல் மன்மத சுவாமி. வீடியோ கூட வாங்க, அட்வான்ஸா வச்சுக்கிறீங்க. கார் போய்கிட்டே இருக்கட்டும், குறைய வேண்டாம். மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போ போ போ. அங்கே போய் கொஞ்சம் காலி அடிக்க காலி வர போ.
தற்பொழுது இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மான். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்தார்துணை முருகன் அம்பலம் கருப்பையா டீஸ்டால் அவர்களுடைய மான். மூன்றாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசு நாடார் அவர்களுடைய மான். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். ஐந்தாவதாக கலக்கமங்கலம் பள்ளத்தி வயல். மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அப்படியே அப்படியே நிப்பாட்டு. போட்டு.
தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கொல்லன்வயல் கருப்பையா டி ஸ்டார் கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம்.
இவர்தான் இவர்தான்.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் துணை வாசுநாடார். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார்.
போட்டோம்.
ஐந்தாவதாக கலக்கமங்கலம் விஜய் திலாத்தனி காளியம்மன் பள்ளத்திவயல் மன்மத சுவாமி. மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிரு. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக தற்பொழுது கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம் கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டார். தற்பொழுது இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி கொல்லன்வயல், மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக கழனிவாசல். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு அவுத்தாள். இரண்டாவதாக கொல்லன்வயல் கருப்பையா டீஸ்டால் கடையாத்துப்பட்டி முருகன் அம்பலம். மேல ஏறிக்க, மேல ஏறிக்க சாரதியெல்லாம். வீடியோ எல்லாம் போடு கவனம், வீடியோ ஒரு வீடியோ எல்லாம் போடு கவனம்.
ஓட்டு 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 ஓட்டிக்கிட்டே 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 போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. ஓட்டம் ஓரம்.